யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. எப்படி அருமையாக இருக்கிறது விவசாயம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்துள்ள குறிச்சி பகுதி விவசாயமாக தெரிகிறது. இப்போ இந்த இடத்துல வந்து அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ இன்னொரு இடம் இருக்குங்க, அந்த சைடு இருக்குங்களா, அந்த இடம் வந்து இப்போ அடுத்த வாரம் நெல் அறுக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு அந்த சைடு வந்து உளுந்து உற்பத்தி செய்கிறாங்க. ரொம்ப பச்சை பசேன்னு இருக்குங்க, பார்க்கறதுக்கு இனிமையாக இருக்கிறது. இப்போ ரொம்ப நாளாச்சுங்க, 17 வருஷம் கழித்து இன்றைக்கி தாங்க வயலுக்குள்ளே இறங்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. தமிழ் வலை ஒலிக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. எப்படி அருமையாக இருக்கிறது விவசாயம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்துள்ள.